ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசிக்காரங்க அப்படின்னாலே நீங்கள் வெளியில் எப்படி இருக்கும், உள்ளே வேற மாதிரி. வெளியில் சிரித்தாலும் உள்ள நிறைய சிந்தனை, யாருக்கும் தெரியாத எதிர்பார்ப்புகள், யாருக்கும் சொல்லாத காயங்கள், யாருக்கும் காட்டாத பயங்கள். ஆனால் ஒரு விஷயம் நிச்சயமாக, நீங்கள் யாரையாவது மனசால நேசிக்கிறீங்க அப்படின்னா அது உண்மையாக, ஆழமாக, ஆயுள் முழுக்க இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த உண்மையான அன்புக்கு பொருத்தமான துணை உங்கள் வாழ்க்கைக்குள்ளே வர நேரம்தான் இப்போது. இப்போது தனுசு ராசிக்காரங்களுக்கு இயற்கையிலேயே ஒரு உள்ள வெற்றியாகவே இருக்குன்னு சொல்லுவாங்க. நீங்கள் யாராலையுமே தள்ள முடியாத ஒரு மன வலிமை கொண்டவங்க. ஆனால் அந்த வலிமைக்குள்ள ஒவ்வொரு அமைதியான தனிமையும் இருக்குது. பல ஆண்டுகளாக நீங்கள் தாங்கிட்டு வந்த அந்த தனிமை, அதை முற்றிலுமாக அழிக்க போகிற ஒருத்தர் தான் உங்கள் பாதைக்கு வரப்போகிறாங்க. உங்களோட வருகையால் உங்கள் மனசு மாற்ற ஆரம்பிச்சிரும். நீங்கள் மறந்து போன அந்த உண்மையான அன்பு உணர்ச்சி திரும்ப உயிர் பெறும். தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நம்பிக்கையோடு வாழ்வாங்க. ஆனால் நம்பிக்கை உடஞ்சிருச்சு அப்படின்னா பின்னாடி அது சரியாகுவது ரொம்ப ரொம்ப சிரமம்னு கூட சொல்லலாம். நீங்கள் பல நேரம் கேட்காமலேயே யாரோ யாருக்குமே நிறைய பேர்த்துக்கு உதவி இருக்கீங்க. அதுக்கு கிடைச்சதுக்கு நன்றி இல்லை, காயம். ஆனால் உங்கள் துணை வரும்போது நீங்கள் வாழ்க்கையை வேற கண்களால் பார்க்க ஆரம்பிப்பீங்க. அவர்கள் சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையுமே உங்கள் மனசில் ஒளியாக கொடுக்கும் அளவுக்கு ஆழமாக இருக்கும். அவங்களோட ஆதரவு உங்களை மாற்றும். அவங்களோட அன்பு உங்களுக்கு காயங்களை குணப்படுத்த போகுது. தனுசு ராசிக்காரங்களோட வாழ்க்கையில் எத்தனை தடங்கல்கள் இருந்தாலுமே இப்போ மாறப்போகிற நேரம் வந்துருச்சு. தனுசு ராசிக்காரங்களுக்கு ஒரு சைக்கிள் இருக்கும். சில வருடங்கள் வரைக்கும் ஏதோ ஒரு தடங்கள், பின்னாடி ஒரே நேரத்தில் நல்லா தொடர்ந்து தொடர்ந்து தொடராக வரும். ஆனால் நல்லது வரும் காலம் உங்கள் துணை வர நாளிலிருந்து தான் உங்களுக்கு தொடங்க போகுது. அவங்களோட வருகையால் நீங்கள் தள்ளி போட்ட ஆசைகள் நிறைவேற போகுது. நீங்கள் ஏங்கின முன்னேற்றம் கைக்கு வரப்போகுது. பண விஷயத்தில் தன்மை உங்களுக்கு உருவாக போகுது. வீட்டுக்குள்ள அமைதி புதுசாக தோன்ற போகுது. இது ராசி பலனால் மட்டும் கிடையாது, உங்கள் வாழ்க்கைக்குள்ள நுழைய வர அந்த மனிதராலையும் சொல்லலாம். தனுசு ராசிக்காரங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, நீங்கள் அன்பாக இருக்கீங்க, நீங்கள் உண்மையாக இருக்கீங்க. ஆனால் நீங்கள் தேர்வு பண்ணுறவங்க சில நேரம் அந்த அன்பை மதிக்க மாட்டேங்கிறாங்க. உங்கள் துணை மட்டும் உங்களோட அன்பின் சிறுமை கூட புரிஞ்சுக்குவாங்க. நீங்கள் என்ன மாதிரி சின்ன விஷயத்துக்கும் பெருசாக கேர் பண்ணுறீங்களோ அந்த ஒரு விஷயம் கழிச்சு கூட அவங்க சந்தேகப்படவே மாட்டாங்க. அவங்க உங்கள் உண்மையை உண்மையாக மதிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. தனுசு ராசிக்காரங்க வெளியில் ஸ்ட்ராங்கு, ஆனால் உள்ள ரொம்ப ரொம்ப சாஃப்ட்டு. பகிர பகிரணும்னு நினச்சாலும் யார்கிட்டையுமே எதையுமே பகிர்ந்துக்கவே மாட்டாங்க. ஆனால் உங்கள் துணை நீங்கள் சொல்லாமலேயே உங்கள் பயத்தை வாசித்து புரிஞ்சுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. நீங்கள் அமைதியாக இருக்கணும்னு அவங்கக்கிட்ட போனால் போதும் அப்படின்னு நினைப்பீங்க. உங்கள் இதயம் ஓய்வெடுத்த மாதிரி ஆகிரும். உங்களுக்கு தேவை என் பக்கத்தில் யாரோ நிற்கிறாங்கன்னு ஒரு உணர்வு. அதை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தரப்போகிறவங்க தான் உங்களுடைய துணையாக இருப்பாங்க. தனுசு ராசி ப்ளஸ் சரியான துணை ப்ளஸ் கூட்டணி அதிசயம் செய்யும்னு சொல்கிறோம். அவங்களோட அன்பு உங்களை ரொம்ப அமைதியாக்கும்.
அவங்களோட அறிவுரை உங்களை திசை காட்டும். அவங்களோட நம்பிக்கை உங்களை உயர்த்தும். உங்களோட ஃபயரான உங்களுடைய ஸ்டெபிலிட்டியை இவங்க சேரும்போது வாழ்க்கையை பெரிய மாற்றத்துக்கு கொண்டு போகும். இதுதான் ராசி பலன் சொல்கிற பிக் கிஃப்ட்னு கூட சொல்லலாம். உங்களோட கடந்த காயங்களுக்கு பின்னால் தள்ளி புதிய பயணத்தை தொடங்க போகிறீங்க. உங்கள் மனசில் நீங்கள் யாரிடமும் சொல்லாத ஒரு ஹார்ட் பிரேக் இருக்கும். அது நீங்கள் ஆக்டிங்காக மறந்த மாதிரி நடிக்கிறீங்க, ஆனால் மறக்கலை. உங்கள் துணை வரும் பொழுது அந்த காயம் மெதுவாக கரைய ஆரம்பிக்கும். அவங்களோட கவனிப்பு, அவங்களோட தாலாட்டு மாதிரி குரல், அவர்களின் நம்பிக்கை, இவையினால் நீங்கள் நான் மீண்டும் நம்பிக்கையோட உயிர் வாழணும்னு உணர்வு போகிறீங்க. உங்கள் பாக்கிய நேரம்னு பார்க்கும்போது இப்போவே கதவை திறக்குது. ராசி பலன் சொல்கிறது ரொம்ப தெளிவாக, அதாவது தனுசு ராசிக்காரங்களோட வாழ்க்கைக்கு அமைதி, அன்பு, நிலைத்தன்மை வழங்க வரவர் ஒரு துணை. அவர் வர்றதால உங்கள் வாழ்க்கை அப்படியே ஒரு டேர்னிங் பாயிண்ட்டுக்கு போகும். உங்கள் மனசு இதுவரையும் ஃபீல் பண்ணாத ஒரு நிம்மதி, உங்கள் கண்களில் இதுவரை வராத ஒரு சந்தோஷம், உங்கள் வாழ்க்கையில் இதுவரையும் கிடைக்காத ஒரு பாதுகாப்பு, இவை அந்த ஒரே மனிதரால் தான் வரப்போகுது இது எல்லாமே. தனுசு ராசிக்காரங்க நீங்கள் சாதாரணமாக ஸ்ட்ராங்காக இல்லை. உங்கள் உள்ளத்தில் ஒரு சூரியன் மாதிரி ஃபயர் இருக்குது. அந்த ஃபயரை தாங்கிக்கிட்டு உங்களை புரிஞ்சு, உங்களை காதலிச்சு, உங்களை அமைதி கொண்டு வருவது தான் உங்களை உயர்த்த போகிற மனிதர். உங்கள் வாழ்க்கைக்கு நெருங்கி கொண்டிருக்கிறார். உங்கள் துணையால் மிகப்பெரிய மாற்றம் நிகழப்போகுது. அதாவது இது உங்களுடைய விதி வைத்த மாற்றம்னு கூட சொல்லலாம். இப்போ பார்க்கும் பொழுது எப்பொழுதுமே நீங்கள் வந்து நினச்சிட்டு இருக்கீங்க, நமக்கு கூட யாரும் இல்லை, யாரும் இல்லை, யாரும் இல்லைன்னு. அந்த மாதிரி கிடையாது. அவங்க வந்து இப்போ நீங்கள் அந்த மாதிரி ஃபீல் பண்ணாமல் இருக்கிறதுக்காகவே கடவுளாக பார்த்து உங்களுக்கு அனுப்புகிறாருன்னு கூட சொல்லலாம். தனுசு ராசிக்காரங்க உங்கள் மனசை கொஞ்சம் வேறு மாதிரி தான் வேலை செய்கிறது. யாரையும் எளிதாக வெறுக்க மாட்டீங்க. ஆனால் யாரையாவது உங்களுக்கு ஏமாற்றம் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அதை உங்கள் மனசில் வச்சுக்க மாட்டீங்க. நேரம் ஆகும், ஆனால் நீங்கள் ஒரு நாள் அவங்கள மன்னிப்பீங்க. உங்கள் குணம் வந்து ரொம்ப நல்ல குணமாகவும் இருக்குது. ஆனால் அதே குணம் உங்களுக்கு நிறைய துன்பத்தையும் கொடுத்துக்கிட்டே இருக்குது. இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பக்கம் நிம்மதி, ஒரு பக்கம் குழப்பம், ஒரு பக்கம் நம்பிக்கை, ஒரு பக்கம் துரோகம், இப்படி கலந்த இப்படி கலந்த கலந்த பாத்திரம் மாதிரி தான் இருக்குது. ஆனால் இந்த வருஷம் உங்கள் ராசி ஓரளவு மாற்றத்தை கொடுக்குது. உங்கள் வாழ்க்கைக்கு அடிப்படையான மாற்றம் கொடுக்க போகிற ஒரு மனிதர் உங்களோட பாதைக்குள்ளே நுழைய போகிறாங்க. நீங்கள் கொடுத்த நல்லதுக்கு பதில் கிடைக்க ஆரம்பிக்க போகுது. தனுசு ராசிக்காரங்களை பொறுத்தவரை நல்லது செய்தால் அதுக்கு பதில் எதையுமே எதிர்பார்க்காத குணம் கொண்டவர்கள் தான் தனுசு ராசிக்காரங்க. அதனால தான் நீங்கள் கொடுத்த நன்மை நல்லவர்களிடம் போய் சேராமல் தவறானவர்களிடம் போய் சேர்ந்து போயிடுச்சுன்னு சொல்லலாம். உங்கள் ஜாதகத்தில் அந்த திசை இப்போ மாறுது. உங்கள் வாழ்க்கைக்குள்ளே வரும் அந்த மனிதர் நீங்கள் கொடுத்த எல்லா நன்மைக்கு பதிலாகவும் அன்பையும் பாராட்டையும் தரப்போகிறாங்க. நீங்கள் மறந்திருந்தா நான் மதிப்பவன் என்ற உணர்ச்சியை மீண்டும் உங்கள் கையில் வைத்து தரப்போகிறாங்க. உங்கள் கனவுகளுக்கு துணை நிற்கும் மனிதர்னு சொன்னோம் இல்லையா, அது யாருன்னு பார்க்கலாம்.
தனுசு ராசிக்காரங்களுக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. உள்ளுக்குள்ளே உள்ள கனவு அது ரொம்ப பெருசு. ஆனால் அந்த கனவுக்கு துணை நிற்கிறவங்க உங்கள் வாழ்க்கையில் இன்னும் வரலை. அதுதான் உங்கள் வளர்ச்சியை சற்று ஸ்லோவாகுது. இப்போது அந்த குறைவு நிறைவு ஆக போகுது. உன் துணை வருவாங்க. நீ பத் நீ பற்றி யாருமே புரிஞ்சுக்காத கனவுகளை அவர் புரிஞ்சுக்கிட்டு உங்களை தள்ளி சொல்லி பார்ப்பாங்க. உங்கள் கனவு, அவங்களோட நம்பிக்கை, உங்கள் வாழ்க்கையில் உயர்நிலை, உங்கள் மனசு காயத்தை ஆ ஆற்ற போவார். தனுசு ராசிக்காரங்களை பொறுத்தவரை காதலில் நேர்ந்த வேதனை அது இன்னமும் உங்கள் இதயத்திலிருந்து உங்களை வந்து பயன்படுத்தி கொண்டு போயிருக்காங்க. சிலர் உங்கள் நம்பிக்கையை உடைச்சிருப்பாங்க. ஆனால் அந்த காயம், அந்த ஆற்றல், நீங்கள் சிரித்தாலும் உள்ள வலி இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் உங்கள் வாழ்க்கை துணை வந்து அந்த வழியை பார்க்கும் நபர். உங்கள் கண்ணோட்டத்திலேயே நீங்கள் துன்பப்பட்டிருக்கீங்க அப்படின்னா அவங்க புரிஞ்சுக்கக்கூடிய ஒருத்தவங்களாக தான் உங்களுக்கு வரப்போகிறாங்க. அவர் தரப்போகிற அன்பு மருந்து மாதிரி வேலை செய்ய போகுது உங்களுக்கு. உங்கள் வாழ்க்கைக்கு நேரத்தை அமைத்து கொடுப்பவராகவும் அவங்க இருக்க போகிறாங்க. தனுசு ராசிக்காரங்க தங்களோட ஃப்யூச்சரை பற்றி ரொம்ப எதிர்பார்க்குறாங்க. ஆனால் பிளான் பண்ணாலும் உள்ள ஒரே குழப்பமும் நம்பிக்கையே இருந்தாலும் ஒரு சந்தேகம். இப்படி தான் உங்களுடைய மனம். அந்த துணை வந்த பிறகு அந்த குழப்பம் முழுக்க மாறிடும். அவர் என்ன பண்ணுவார்னா உங்கள் வாழ்க்கைக்கு டைரக்ஷன் கொடுப்பார். எது சரி எது தவறு அப்படின்னு தெளிவு கொடுப்பார். தனுசு ராசிக்காரங்களோட அன்பு டீப்பாக தான் இருக்கும் எப்பொழுதுமே. ஆனால் அதை வெளியில் காட்ட மாட்டீங்க. இந்த லாயல்ட்டிக்கு யாரோ ஒருத்தர் இணையாக வரணும். உங்கள் ராசிக்குள்ளே வரப்போகிற அந்த நபர் உங்கள் அன்பை புரிஞ்சு கொண்டாடும் மனிதர்கள்னு சொல்லலாம். அவர்கள் உங்களை பிடிச்சு நிற்கும் விதம் உங்கள் உள்ளத்திலேயே ஒரு புதிய பாசத்தை உருவாக்கக்கூடியதாக இருக்கலாம். இது வரைக்கும் உங்களுக்கு அன்பு க கற்றுக் கொடுத்த யாருமே வரலை. ஆனால் இப்போ வரப்போகிறாங்க. குடும்பத்துக்கும் உங்களுக்கும் பெரிய நிம்மதி. உங்கள் ஜாதகத்தில் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள், உங்கள் மன அழுத்தம், பண பிரச்சனை, சிறு சிறு தகராறுகள் இவை எல்லாமே ஸ்லோவாக தீரப்போகுது. இதுக்கு காரணம் உங்கள் துணை தான். அவர் உங்கள் குடும்பத்தோட பிளெண்ட் ஆகும் மனிதர்னு கூட சொல்லலாம். நீங்கள் கஷ்டத்தில் இருந்தாங்க அப்படின்னா அங்கே நின்று உங்களுக்கு துணையாக இருப்பார். உங்கள் வீட்டு குடும்பத்துக்கு ஒத்துழைப்பு படுத்தி இங்கே உங்கள் ராசிக்காரங்களில் வரப்போகிற பெரிய குட் சேஞ்சுன்னு கூட சொல்லலாம். உங்கள் பயத்தை எல்லாம் கலைச்சு விடும் ஆவி. என்னாச்சு ஃப்யூச்சர்? என்னால் கைடுவா? என்னால் இருக்கேன்? என்னோட பாஸ்ட் பிரச்சனைகள் ரிப்பீட் ஆகுமா? உங்கள் துணை இந்த எல்லா பயத்தையும் அழிக்க போகிறவங்க, உங்களுக்கு கான்ஃபிடென்ஸை கொடுக்க போகிறவங்கன்னு கூட சொல்லலாம். தனுசு ராசிக்காரங்க இனி உங்கள் வாழ்க்கையில் ஒரே மாதிரி இருக்காது. நல்ல நேரம், உங்கள் கதவை தட்ட போகிற நேரம் எல்லாமே வந்துருச்சு. தனுசு ராசிக்காரங்களை பொறுத்தவரையும் எப்பொழுதுமே பொறுமையோடு இருந்து வீணல்ல. உங்களோட ராசிக்கான பெரிய மாற்றம் அன்பு, நம்பிக்கை, வளர்ச்சி, மன அமைதி இவை எல்லாம் தான். அதனால எப்பொழுதுமே நீங்கள் இனிமேல் அதிகமாக எதை பற்றியும் யோசிக்காமல் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையும் மறந்துட்டு உங்கள் கூட வரக்கூடிய உங்கள் துணையோட எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி எங்கள் சேனல் மூலியமாக உங்களுக்கு நாங்கள் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.